அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பணமழை பொழிய போகும் நான்கு ராசிகளை இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். அன்பு சொந்தங்களே, ஜோதிடத்தில் ராசிகளுடைய கணிப்பு மற்றும் ராசி பலன் அனைத்தும் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வித்தியாசப்படும். அவரவர்களுடைய ஞானத்தின் அடிப்படையில் கணித்து சொல்லுவார்கள். இந்த ஆடியோவில் நான் சொல்லக்கூடிய கணிப்பு என்னுடைய அனுபவ கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், பின்பற்றுபவர்கள் பின்பற்றலாம், மாற்று கருத்து உள்ளோர் உங்கள் கருத்துப்படி நீங்கள் பின்பற்றலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அறிவிப்பு. வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேல் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானின் கையில் இருக்கும் அந்த அபயவேலின் பரிபூர்ணமான சக்தியையும் பரிபூர்ணமான அருளையும் நீங்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. எந்த தீய சக்தியாலும் உங்களுக்கு எந்த ஒரு தீயதும் செய்ய முடியாது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அப்பேற்பட்ட இந்த வேலின் அற்புதமான சங்கல்ப சக்தியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ள இருபத்தி ஒரு சூட்சும பயிற்சிகளை பதினோரு நாளில் வாட்ஸ்அப் குழு மூலமாக வருகின்ற முப்பதாம் தேதி அட்சய திருதியை முதல் நடத்தப் போகின்றேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் வேலுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும் பொழுது உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பு அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முப்பதாம் தேதிக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பதினோரு நாள் வகுப்பு இது. சித்திரை மாதம் மேச ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் அற்புதமான மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பணமழை பொழியும்னா அர்த்தம் என்னன்னா, உங்களை தேடி வாய்ப்புகள் வந்து சேரும், புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். புதிய புதிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும், அதையும் சரியா பயன்படுத்திக்கணும். அன்பு சொந்தங்களே, நேரம் நல்லா இருக்கு, காலம் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு அர்த்தம் என்னன்னா உங்களுக்கு சாதகமா இருக்கு, எனவே துணிந்து செயல்களை செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். என்னதான் நேரம் காலம் சரியா இருந்தாலும் நாம செயல்பட்டா மட்டும்தான் அது நமக்கு சாத்தியமாகும். நாம எந்த செயலும் செய்யாம எந்த முயற்சியும் எடுக்காம அமைதியா இருந்தோம்னா எந்தவித முன்னேற்றமும் நமக்கு இருக்காது. எனவே இந்த நான்கு ராசிக்காரர்கள் விழிப்புடன் செயல்பட்டு இந்த சித்திரை மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேசம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்கின்றது. மேசம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிக்காரர்கள் உங்களுக்கு வருகின்ற வாய்ப்புகளை விழிப்புடன் இருந்து சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஆனந்தமாய் வாழ உங்களை ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அட்சய திருதியை ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண மகா யாகத்தில் இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள், ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்கள் பூஜையில் வைத்து லட்சத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி பிரசாதமாக தரப்போறேன். இந்த நாணயம் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சொர்ண வசியம் ஏற்படும். எந்த நாணயம் வேணுங்கிறத என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.